பாமக சார்பில் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுபவர்களுக்கு தேர்தல் ஆணைய விண்ணப்ப படிவமான A form B ஃபார்மில் கையெழுத்திடும் அதிகாரம் தனக்கு மட்டுமே உள்ளதாக செயற்குழு கூட்டத்தில் மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். திண்டிவனம் அருகே உள்ள ஓமந்தூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பாமக கட்சியின் மாநில செயற்குழு கூட்டம் அக்கட்சியின் நிறுவன தலைவர் மருத்துவர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ராமதாஸ், புதிதாக நியமிக்கப்பட்ட பொதுச் செயலாளர் முரளி சங்கர், பொருளாளர் சையத் மன்சூர் ஹுசேன், கரூர் பாஸ்கர் மற்றும் முக்கிய நிர்வாகிகளாக G.K. Mani, A.K. Murthy, Pootha Arulmozhi, MLA Arul உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். செயற்குழு கூட்ட மேடையில் பேசிய மருத்துவர் ராமதாஸ், 96,000 கிராமங்களை சென்று கட்சியை வளர்த்திருக்கிறேன். என் வலியை புரிந்தவர்கள், உணர்ந்தவர்கள் இங்கே வந்திருப்பதாகவும், 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணியில் தேர்தலை சந்திக்க உள்ளதால் அதற்கான அதிகாரத்தினை நிர்வாகக்குழு மற்றும் செயற்குழு தனக்கு வழங்கிவிட்டதாக தெரிவித்தார். எனவே வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பணியை தான் துவங்கிவிட்டதால் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேட்பாளர்கள் விருப்ப மனு கொடுக்க ஆயத்தமாகுங்கள் என்று கூறினார். சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுபவர்களுக்கு தேர்தல் ஆணைய விண்ணப்ப படிவமான A form, B ஃபார்மில் கையெழுத்திடும் அதிகாரம் தனக்கு மட்டுமே உள்ளது என உங்களுக்குள் உள்ள சந்தேகம் அனைத்தும் போய்விட்டதாக தெரிவித்தார். எங்கே செல்வது என காத்திருந்தவர்களுக்கு இப்போது சந்தேகம் தீர்ந்திருக்கிறது. சந்தேகம் பட்டவர்களுக்கு மருந்து கிடைத்திருக்கிறது. இங்கு வந்தவர்களுக்கு விருந்து கிடைத்துள்ளதாக கூறினார். மகளிர் மாநாடு 8 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறுவதாகவும், ஊடக நண்பர்கள் தமக்கு எப்போதும் துணையாக உள்ளார்கள். வரலாற்று சிறப்புமிக்க செயற்குழு கூட்டத்தில் பங்கேற்றவர்களுக்கு வாழ்த்துகள் என மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
கிராமங்களுக்கு, நகரங்களுக்கு, தேர்தல்களுக்கு சென்று இந்த கட்சியை, சங்கத்தை வளர்த்த என் வலியை தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள் இங்கே வந்திருக்கின்றீர்கள். இன்னும் வராத 95 விழுக்காடு சொந்தங்கள் அவர்கள் அங்கேயே வீட்டிலேயே இருந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். என் வலி அவர்களுக்கு தெரியும். அதனாலே இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு படிக்கின்றேன். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணியில் தான் நாம் தேர்தலை சந்திக்க முடிவு செய்துள்ளோம். அதற்கான அதிகாரத்தினை எனக்கு நீங்களும் தற்போது ஏகமனதாக தீர்மானித்துக் கொடுத்து கொடுக்கின்றீர்கள். கொடுத்து ஏற்கனவே நிர்வாகக்குழு இதே கருத்தை எனக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறது. எனவே நமக்கு கிடைக்கக்கூடிய தொகுதிகளின் வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பணியை ஆரம்பித்து விட்டோம். எனவே நமக்கு கிடைக்கக்கூடிய தொகுதிகளின் வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பணியை ஆரம்பித்து விட்டோம். எனவே வெற்றி வாய்ப்புள்ள அனைவரும் தங்கள் விருப்ப மனுவை கொடுக்க ஆயத்தமாகுங்கள். அதே போன்று உள்ளாட்சி தேர்தலிலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதையும் நாம் சந்திக்க இருக்கின்றோம். அதை கொடுக்கறது, கையெழுத்து போடுறது எல்லாம் நான் தான். அதனாலே என்னோடு சங்கம் கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து இதுவரை என்னோடு பயணித்து துன்பங்களை துயரங்களை தாங்கி சிறை கொடுமைகளை அனுபவித்து வந்தவர்கள், வந்து கொண்டிருப்பவர்கள் 100க்கு 99% என்னிடம் இன்றும் பாசத்தோடு இருப்பார்கள். ஏனென்றால் என் வலி அவர்களுக்கு தெரிகிறது.
தோழர்குமார் வாண்டையார் அவரும் தம்பி சட்டமன்ற உறுப்பினர் அருள், சேலம் சட்டமன்ற உறுப்பினர் அருள் இருவரும் சேர்ந்து ஒரே நாளிலே 500 பேரை சமூக ஊடகத்திலே கூட்டியிருக்கிறார். என்னுடைய பயணத்தை பற்றி அவர்களுக்கு தெரியாது, என்னுடைய வழியை பற்றி அவர்களுக்கு தெரியாது. ஆனால் ஐயா கூட்டியிருக்கிறார், ஐயா கூட்ட சொன்னார், அதனாலே கூட்டினோம். அவர்கள் அவ்வளோ பேரும் 500 பேரும் அவ்வளோ உற்சாகமாக நாங்கள் ஐயா பின்னாலே தான் வருவோம், ஐயாவை தான் நேசிக்கிறோம். ஒரே நாளில் 500 பேர். இது சாத்தியமா? யாருக்காவது சாத்தியமா? நமக்கு சாத்தியம். இது சாத்தியமா? யாருக்காவது சாத்தியமா? நமக்கு சாத்தியம். அதை செய்திருக்கிறார்கள், செய்து காட்டியிருக்கிறார்கள். அதனாலே உங்களுக்கு இப்பொழுது பல்வேறு சந்தேகங்கள், இந்த அரசியல் தீர்மானத்தை நான் படித்த பிறகு பல்வேறு சந்தேகங்கள் எல்லாம் போயிருக்கும் என்று நினைக்கிறேன். சந்தேகப்பட்டவர்களுக்கெல்லாம் இது மருந்து. அங்கே உங்களுக்கு விருந்து காத்திருக்கிறது. அதனாலே என் உயிரை விட மேலான என் சொந்தங்களே, பாட்டாளி பெருமக்களே, உங்களை நினைத்து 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 நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். உங்களுடைய முன்னேற்றத்திற்காக, இந்த சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்காக, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய முன்னேற்றத்திற்காக என்னவெல்லாம் எப்படியெல்லாம் நான் பாடுபட்டேன், பாடுபட போகிறேன் என்று சொல்வதற்கு நேரம் இல்லாதபடியினாலே கடைசியாக பூம்புகார் மகளிர் பெருவிழா மாநாடு ஆகஸ்ட் 10ஆம் நாள். அனைவரும் உடனே தொடங்கி வேலையை தொடங்கியிருப்பீர்கள், தொடங்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களை கேட்டுக்கொண்டு, குறைந்தது 2 லட்சம் பேர் மகளிர் நீங்கள் வர இருக்கின்றார்கள். பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தினமும் அது பற்றி கலை நிகழ்ச்சிகளை பற்றி வீட்டிலே செயலாளர் அவர்களிலே பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆக அற்புதமான கலை நிகழ்ச்சிகள், அற்புதமான மாநாடு. ஆக மகளிர் மாநாடு 8 ஆண்டுகளுக்கு பிறகு ஆமாம், 8 ஆண்டுகளுக்கு பிறகு நாம் கூடுகிறோம், கூடுகிறோம். அந்த வகையில் அதற்கான ஏற்பாடுகள் வந்திருக்கின்ற மாநில மாவட்ட உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு, நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு ஏற்பட்ட சந்தேகங்களெல்லாம் தீர்ந்து போயிருக்கும் என்று நினைக்கிறேன். எங்கு சென்றாலும், மருத்துவமனைக்கு சென்றாலும், சொந்தங்களை பார்க்க சென்றாலும், என்னுடைய சொந்தங்களை பார்க்க சென்றாலும் அங்காங்கே உடனே ஓடி வந்து என்ன என்ன ஏதாவது செய்திருக்கிறதா? ஒன்றும் இல்லையப்பா, தண்ணீர் குடிச்சையா, இல்லை சாப்பிட்டையா, இதை மட்டும் கேட்டுட்டு செய்தி ஏதாவது இருக்கிறதா? நாளை சொல்லுகிறேன், நாளையும் வந்து காத்திருக்கிறார் பாவம். ஆக ஊடக நண்பர்கள் நமக்கு எப்பொழுதும் துணையாக நிற்பவர்கள், நமக்கு எப்பொழுதும் துணையாக நிற்பவர்கள். ஏனென்றால் அவர்களும் ஒரு வழியிலே பாட்டாளிகள் தான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.